அனகாபுத்தூர் ராமலிங்கம் அண்ணா திமுக என்று பதிவு செய்திருந்த கட்சியிலே தன்னை உறுப்பினராக சேர்த்து ஒரு தொண்டன் பதிவு செய்த அந்த கட்சியில் தான் உறுப்பினராக ஆகி பின்பு பொதுச் செயலாளராக ஆகி அதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று உருவாக்கிய வரலாறு தான் தொண்டனால் உருவாக்கப்பட்ட கட்சி கட்சி என்று சொல்வதற்கு காரணம், ஒரு தொண்டன் அன்றைக்கு புரட்சி தலைவர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அண்ணா திமுக அண்ணா திமுக என்று பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்து, அது காலத்தின் கோலம், ஆண்டவனின் கட்டளை, புரட்சி தலைவர் தலைமையிலே ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டும், ஆட்சி நடத்தப்பட வேண்டும். குடும்ப ஆட்சி என்பதை ஓடோடி ஓடோடி வேரோடு வேரோடி வேரடி மண்ணாக அழிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் ஒரு மாமன்னன் கடவுளால் படைக்கப்பட்டவன் தான் ஆள வேண்டும் என்பது ஆண்டவனின் கட்டளை காரணமாகத்தான் புரட்சி தலைவர் முதலமைச்சராக ஆன பின்பு திராவிடம் என்ற திமுகவை வனவாசம் அனுப்பிய தலைவர் நம்முடைய பாரத ரத்னா புரட்சி தலைவர். ஆங்கிலமும் கல்லூரியிலும் போய் படிக்காத மேதை, ஆனால் அதிகாரிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்தது. அதிகாரிகள் அந்த மாமன்னனை மாமேதையை பார்த்து அச்சமுட்டதற்கு காரணம் மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு மாபெரும் தலைவன் என்ற காரணத்தினால்தான் IAS IPS படித்த அதிகாரிகள் கூட முதலமைச்சரை பார்த்து, முதலமைச்சர் ஏதாவது ஒரு செயல்பாடுகள் மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி அதிகாரிகள் மாற்று கருத்து சொல்லும் பொழுது, திட்டங்கள் என்பதே ஆட்சி என்பதே மக்களுக்காகத்தான், அதனால் அதற்கு எதிராக உள்ள சட்டத்தை மாற்றிக்கொள்ளலாம், விதியை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள் என்பதை யாராலும் மறக்க முடியாது. என்றைக்குமே என்றைக்குமே நடுநிசியிலே முதல் நாள் சொல்லி அடுத்த நாள் பிரச்சாரத்துக்கு வந்தால் கூட வந்திருந்த கூட்டம் மாட்டு வண்டி கட்டி கூட்டு வண்டி கட்டி வந்திருந்த கூட்டம் கட்டுச்சோறு கட்டி கொண்டு என் தலைவனை பார்த்துவிட்டுத்தான் என் கிராமத்திற்கு நான் செல்வேன் என்று காத்திருந்த கூட்டம். அப்படி மக்களுடைய செல்வாக்கோடு இருந்த மாபெரும் தலைவனுடைய பிறந்த தினமும் இந்த கழகத்தையும் கொண்டாடக்கூடிய விதமாகத்தான் இன்றைக்கு நாம் இந்த தினத்தை, இந்த பொதுக்கூட்டத்தை தமிழகம் முழுவதுமாக வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
புரட்சி தலைவி, எத்தனையோ பேர் புரட்சி தலைவரோடு இருந்தாங்க, எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாங்க, எவ்வளவோ அமைச்சர் பெருமக்கள் இருந்தாங்க. எத்தனையோ சோதனைகளை எல்லாம் தாண்டி புரட்சி தலைவரை எதிர்த்தவரெல்லாம் மண்ணோடு மண்ணாக சென்று பார்த்ததுதான் நம்முடைய சரித்திரம். ஆனால் தன் தாய் மீது ஆணை, தாய்க்கு வைத்திருந்த மரியாதை, இப்படிப்பட்ட காரணத்தினால் புரட்சி தலைவி அம்மா ஒருவரால் தான் இந்த கழகத்தை நீண்ட காலம் நடத்த முடியும் என்ற தீர்க்க தரிசனத்தோடு பல்வேறு நேரங்களிலே புரட்சி தலைவர் குண்டடிப்பட்டு பொழைச்சுக்கிட்டார், குண்டடிப்பட்டு பொழைச்சுக்கிட்டார். குரல் வளம்தான் கொஞ்சம் குறைஞ்சதே தவிர நமக்கு அந்த ஒரு பொக்கிஷம் நம்மிடம் ஆண்டவன் திருப்பி கொடுத்து விட்டார். மீண்டும் உடல் நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவுக்கு போறார். போகும்போதும் முதலமைச்சர் தான். அவர் திரும்பி வரணும், தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டம். தேர்தலில் புரட்சி தலைவர் பிரச்சாரத்துக்கும் வரல, எங்கேயும் வரல. அந்த நேரத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து எல்லா இடங்களுக்கும் சென்று அவர்களுடைய அத்துணை திறமைகளையும் மக்களிடம் சென்று வாக்குகளாக மாற்றி மீண்டும் நம்முடைய தலைவர் முதலமைச்சராக இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைக்கக்கூடிய சூழலை உருவாக்கியதில் முக்கிய